ஆனால் 64 64, எஸ்ஸில் 64 வந்திருக்கு, நோவில் 36 வந்திருக்கு. எது கூடுதல் இருக்கோ அதுபடி. சரி, உடம்ப பார்த்துக்கோங்க. ஓகே, நீங்கள் சாப்பிட்டீங்களா கார்த்திக்? என்ன பண்ணுறீங்க? தங்கச்சிக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சைடில் மூணு புள்ளி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக்கு போட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப், நீங்கள் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க? நம்ம லைவுக்கு நீங்களும் தொடர்ந்து வாரவங்க தான். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா பார்த்து, பண்ணலைன்னா பண்ணிடுங்க. சாப்பிட்டு விட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லை. என்ன ப்ராப்ளம்? என்னாச்சு? இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எல்லாரும் எனக்கு உடம்புக்கு முடியலன்னா கேட்பீங்க, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம், அது அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்வீங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் உடம்புக்கு முடியலன்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா எனக்கு இப்போ உடம்புக்கு முடியலன்னா லைவ் போடுவேன். லைவ் போடுறதுனால உங்களுக்கு தெரியும். ஜுரம். ஓகே, டேப்லெட் எல்லாம் போட்டிங்களா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? 25 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க யாராச்சும். லைக்கும் பண்ணாமல் அப்படி சைலண்டாகவே இருக்கீங்க. சைலண்டாக இருந்து வாட்ச் பண்ணி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சிரித்து பேசுங்க. இல்லை போடவில்லை. இல்லை. 8 லைக் ஆயிடுச்சு. ஒரு 10 லைக்காவது போட்டு விடுங்க. இனி ரெண்டே ரெண்டு லைக் தான் வரணும். வந்துன்னா 10 லைக் ஆயிரும். அந்த ரெண்டு லைக்கு யாருப்பா போடுவீங்க? போட்டு விட்டுருங்க ரெண்டு லைக்கும். 8 ஆயிடுச்சு. இனி 9, 10, 2 லைக். யார் இருந்தாலும் லைக் போட்டு விடுங்க. நான் லைக்கு போட்டு விட்டேன். Thank you, thank you Karthik.
லைவ்ல இருக்காங்க, ஆனா யாருமே பேசல. அப்படி சைலண்டாவே இருக்காங்க. நெற்றியிலை கேட்கலப்பா, எங்க அம்மாக்கே தெரியல. அப்படின்னா என்ன? நீங்க தான் சொல்லுங்க. வெத்திலையா? வெத்திலையா அப்படி சொல்லுவாங்க? இல்ல துளசி இலையா? நான் இதை வந்து இனி கூகுளில் இல்லைன்னா யூடியூப்ல தான் அடிச்சு பார்க்கணும் அப்படின்னா என்னன்னு. எங்க ஊர்ல வேற ஏதாவது பேர் சொல்லுவாங்களான்னு காணோம். ஆனா நீங்க நெற்றிலைன்னு சொல்றீங்க. நான் யூடியூப்ல அடிச்சு பார்க்குறேன், அப்படின்னா என்ன இலைன்னு. ஓகேவா? துளசி இலையா இல்ல வெத்திலையா? உடம்புக்கு அவ்வளவு நல்லது. சளி, ஜலதோஷம், ஜுரம் எல்லாம் கேட்கும். அப்படியா? நான் இதை வந்து அடிச்சு பார்க்குறேன், இது என்ன இலைன்னு கண்டுபிடிக்கிறேன். நெற்றிலையெல்லாம் கண்டுபிடிச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இலையா நான் கேட்குறேன். உங்க